இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது எனவும் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்கும் வகையில் புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரிலுள்ள அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மேலும் தெரிவிக்கையில்.
அண்மை காலங்களிலே ஜனாதிபதி அவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சம்பந்தமாக மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்றெல்லாம் அறிவித்திருக்கின்ற சூழலிலே ஜேவிபியினுடைய முக்கிய செய்தியாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லாத ஒழிக்கின்ற ஒரு நிலை இருக்கிறது என்பது இருக்கிறது என்பதை திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே இதிலே எங்களுடைய பார்வை எப்படி என்று சொன்னால், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள இந்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையிலே இந்தியாவை ஓரங்கட்டுகின்ற அல்லது இந்தியாவின் ஒப்பந்தத்தை இல்லாதொழிக்கின்ற ஒரு நிலை இருக்கிறதா என்பதை ஜேவிபியிடம் நான் ஜனாதிபதியிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த அரசியல் சாசனம் எழுதப்படுகின்ற போது தமிழ் தரப்புகளையும் தமிழ் கர தரப்புகளினுடைய ஆலோசனையையும் பெற்று புதிய அரசியல் சாசனத்தை எழுத வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை, இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது, அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த பத்திரிகை மாநாட்டிலே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.